Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. உங்கள் வீட்டில் சின்னவங்க இருக்காங்கன்னா இன்றைக்கே இந்த ரெசிபியை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய மாதிரி நல்ல ஃப்ளஃபியான நல்ல சாஃப்டான ஒரு கேக் ரெசிபி தான் இன்றைய பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த கேக் ரெசிபியை பார்த்திங்கன்னா நம்ம அவன் இல்லாமல் தான் இந்த ரெசிபியை செய்ய போகிறோம். ஸோ இந்த கேக் ரெசிபியும் நீங்கள் பர்ஃபெக்டாக செய்யணும்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ஃப்ளஃபியான கேக் ரெசிபி செய்கிறதுக்கு முதலாவது ஒரு பவுலில் ஒரு முட்டை சேர்த்துக்கொள்வோம். மெஷரிங் ஸ்பூனில் நிறச்சி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்வோம். இந்த கேக் ரெசிபியோட சுகர் பார்த்தீங்கன்னா மீடியம் லெவலுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மாதிரி கூட சேர்த்துக்கொள்ளலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. இங்கே வந்து நான் வெண்ணிலா பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா அதுக்கு மிக்ஸ் ஒன்று கொடுத்துடணும். சுகர் வந்து நல்லா கரையணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு 50% மாதிரி இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணது பின்னாடி இதுக்கு 1/2 கப் அளவுக்கு யோகர்ட் சேர்த்துக்கொள்வோம். யோகர்ட்டையும் சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பேட்டருக்கு 1/4 கப் அளவுக்கு நம்ம மில்க் சேர்த்துக்கொள்வோம். எப்பயுமே நீங்கள் இந்த பால் சேர்க்குறதுக்கு முன்னாடி யோகர்ட் சேர்த்து பீட் பண்ணிங்கன்னா யோகர்ட் வந்து ஈஸியாக வந்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் கரைஞ்சி போயிடும். பாலையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து இதுக்கான மாவை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கொள்வோம். மாவோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு நான் மாவு சேர்த்துட்றேன். இந்த மாவோட நிறச்சி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மில்க் பவுடரையும் சேர்த்துட்றேன். எப்பயுமே நம்ம கேக் செய்யும் போது பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்வோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த ரெசிபிக்கும் நான் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்றேன். பேக்கிங் பவுடரோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா ஸ்லோவாக கட்டிகள் எதுவும் இல்லாமல் இதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். சம்டைம்ஸ் இந்த ப்ரோசஸை வந்து நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுக்கிறது உங்களுக்கு ஈஸி மாதிரி இருக்கும். பட் நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி கையால் விஸ்க் பண்ணுறதுக்கும் இதில் கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்கள் அதை பிளெண்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா இதில் கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸான மாதிரி இருக்கும். நம்ம தோசையெல்லாம் எந்த மாதிரி ஊற்றுவோமோ ஸோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியாக மாறிடும். ஸோ அதனால் நீங்கள் இந்த பேட்டரை வந்து கையால் விஸ்க் பண்ணி எடுத்தீங்கன்னா அதோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். லாஸ்ட்டாக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலையும் சேர்த்துட்டு கண்டினியூஸாகவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
முக்கியமாக இந்த பேட்டரை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பூனால் அள்ளி போடக்கூடிய மாதிரி ஒரு பேட்டராக தான் இருக்கணும். நான் வீடியோவில் காட்டுற பக்குவத்தில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பேட்டருக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக வேண்டி சாக்லேட் சிப்ஸ் இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க. சாக்லேட் சிப்ஸ் இல்லாததுனால நான் நார்மலாக ஜஸ்ட் சாக்லேட்டை வந்து கொஞ்சம் சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோடய ரைசின்ஸ் கூட சேர்த்துருக்கேன். ரைசின்ஸ் அண்ட் சாக்லேட்டோட மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இது கூடவே நட்ஸு, அது இல்லாமல் ஸ்ப்ரிங்கிள்ஸ் அது கூட சேர்த்து செய்யலாம். உங்கள் பசங்களுக்கு எது விருப்பமோ அதை மாதிரி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்குவீஸ் பண்ணுறதுக்கு ஈஸியான மெத்தடில் இதை நான் பைப்பிங் பேக் ஒன்றுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். இந்த வேலையை செய்கிற அதே டைமில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பேனையும் ஹீட் பண்ணிடுறேன். பேன் நல்லா ஹீட்டாகி வர டைமில் அதுக்கு ஆயில் கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிக்கொள்வோம். பேன் அண்ட் ஆயில் இது ரெண்டுமே ஹீட் ஆகியாச்சு. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரால் நம்ம கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். நீங்கள் பைப்பிங் பேக் யூஸ் பண்ணுறீங்கன்னா நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் ஸ்குவீஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஸ்பூனை கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த கேக்கோட சைஸ் வந்து உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் இதை ஸ்குவீஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒன்று நீங்கள் மீடியம் சைஸில் செஞ்சாலும் சரி, அப்படி இல்லாமல் சின்னதாக செய்கிறீங்கன்னா சின்னவங்களுக்கு இன்னுமே விருப்பமாக இருக்கும். அப்படின்னா நீங்கள் சின்னதாக கூட ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சைஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கலர் மாதிரி வந்த பின்னாடி இதை திருப்பி போட்டுக்கொள்வோம். இந்த மாதிரி நீங்கள் திருப்பி போடும்போதே உங்களுக்கு அந்த ஃப்ளஃபினஸ் வந்து நல்லாவே புரிஞ்சிடும். நல்லா சாஃப்டாக நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ இதை மிச்ச நேரம் வைக்காமல் இதை பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். எகெயின் சேம் ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த பேன் கேக்கை வந்து மிச்சம் திக்காக மட்டும் நீங்கள் ஸ்குவீஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால அது சைஸ் வந்து இன்னும் டபுள் ஆகும். ஸோ அதனால் கொஞ்சம் மீடியம் திக்னஸில் மாதிரி ஸ்குவீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைஸ் வந்து கரெக்டாக வரும். நினச்ச உடனே வெறும் 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணக்கூடிய ஒரு சாஃப்டான ஒரு ரெசிபி தான். நீங்கள் இதை டீ டைமுக்கு அப்படி இல்லாட்டி ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட பர்ஃபெக்டான ஒரு ரெசிபியாக இருக்கும். உங்கள் பசங்களுக்கு விருப்பமான மாதிரி சாக்லேட், ரேசின்ஸ், நட்ஸ் இதெல்லாம் போட்டு செய்யும்போது இன்னுமே அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாக இந்த கேக் ரெசிபிக்கு நீங்கள் சுகர் சிரப்போ எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கூடிய சுகர்லேயே நல்லா இனிப்பாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நான் ஓப்பன் பண்ணும்போதே எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சூப்பரான இந்த ஈஸியான கேக் ரெசிபியை கட்டாயமாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்க மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. See you soon with another vlog. Thank you.